தீவிரவாதத்திற்கும் போதைப் பொருள் கடத்துவதற்கும் திமுக அரசு உடந்தையாக உள்ளது. முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் கடும் குற்றச்சாட்டு. இரும்பு பெண்மணி என எல்லோராலும் அழைக்கப்பட்ட புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தெற்கு ஒன்றியம் சாலவாக்கம் ஊராட்சியில் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம், அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் கணேசன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் 1000 பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சோமசுந்தரம் கலந்து கொண்டு பேசுகையில், தமிழகத்தில் போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்து இளைஞர்கள், மாணவ மாணவிகள் என நாளைய சமுதாயம் சீர்குலைந்து போனதற்கு முக்கிய காரணம் திமுகவினர். முதல்வர் மு.க. ஸ்டாலினுடன் உள்ளவரும் டிஜிபியிடம் பரிசு பெற்றவருமான ஜாஃபர் சாதிக் என்ற முன்னாள் திமுக நிர்வாகி சுமார் 2500 கோடி ரூபாய் மதிப்புள்ள மெத்தம்பெட்டமைன் என்ற போதை வஸ்துக்களை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி செய்து தமிழகத்திற்கு உலக நாடுகள் மத்தியில் தலை குனிவை உண்டாக்கிவிட்டார் என்றவர், இந்த நபரை பிடிக்க காவல்துறையால் முடியவில்லையா என கேள்வி எழுப்பினார். மேலும் தமிழகத்தில் தீவிரவாதமும் போதைப் பொருட்களின் நடமாட்டமும் அதிகரித்ததற்கு மிக முக்கிய காரணம் திமுகவினர்தான் என முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் திமுக அரசு மீது கடுமையாக குற்றம் சாட்டினார். அதேபோல எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை கொடிகட்டி பறக்கின்றது. முன்பெல்லாம் காவல்துறையினரை கண்டால் குற்றவாளிகள் ஓடுவார்கள். தற்போது கஞ்சா குற்றவாளிகளை கண்டு போலீசார் ஓடுகின்றனர். அந்த நிலைக்கு திமுகவினர் தமிழகத்தை அதல பாதாளத்தில் தள்ளிவிட்டனர். இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் புரட்சித் தலைவி அம்மாவின் நல்லாட்சி எடப்பாடியார் தலைமையில் அமைந்தால்தான் நாடு சுபிக்ஷம் பெறும் என்றார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய கழக செயலாளர் திருவந்தவார் முருகன், கிழக்காடி ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி சம்பத் உள்ளிட்ட ஏராளமான கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
சரி, 100 நாள் வேலையை 150 நாளாக உயர்த்தி காட்டுவோம்னாங்களே, இன்னைக்கு 150 நாள் உங்களுக்கு கொடுக்குறாங்களா? எல்லாம் 7 மணி பஸ் போறதுக்கு முன்னே ஓடுறீங்க, போய் போட்டா எடுத்தாகணும், கைரேகை வைக்கணும், 8 மணிக்கு ஒரு வாட்டி கைரேகை வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தா சம்பளம் வரல, 5 மாசமா 4 மாசமா சம்பளம் வரல. இதுதானே இன்னைக்கு இந்த ஆட்சியினுடைய நிலைமை. நினைச்சு பாருங்க, நான் ஏதோ மேல பொய்ய சொல்றேன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய பிரச்சனையை தான் நாங்க பேசுறோம். இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை, ஸ்டாலினுடைய புள்ள சொன்னாரு பாருங்க, எல்லாமே நம்பிட்டேன். ஊருக்குள்ள அந்த பிரச்சார வண்டியில போயிட்டு 100 நாள் வேலைக்கு பாக்கி. 100 நாள் வேலைன்னு சொன்ன உடனே பெண்கள் எப்படி பேசுறீங்க பாருங்க. ஏமா கொஞ்சம் நினைச்சு பாருங்கம்மா, அண்ணா திமுக ஆட்சியில நீங்க எல்லாம் ஆபீஸுக்கு போற மாதிரி 8:30 மணிக்கு 9 மணிக்கு 10 மணிக்கு போனீங்க, கேட்க முடியாதுன்னு சொன்ன உடனே அந்த தேர்தல் நேரத்தில் அறிவிப்பு சொல்றார், செப்டம்பர் 5ஆம் தேதி அண்ணா பிறந்த நாளுக்கு கொடுக்க போறார். அப்போது ஒரு உண்மையை சொன்னாரா? ஆட்சிக்கு வந்து 28 மாசம் ஆன பிறகு கணக்கு எடுக்கும் போதுதான் தெரியுது, தகுதி இருக்கக்கூடிய குடும்ப தலைவிக்கு மட்டும்தான் 1000, மீதி எல்லாம் தகுதி இல்லாத குடும்ப தலைவின்னு பிரிச்சு வச்சிருக்காங்க.
ஒரு முதலமைச்சர் தான் இன்னைக்கு திமுக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.